வணக்கம். இன்றைய தலைப்பு தாய்ப்பாலில் யுரேனியம், பீகாரில் பகீர். வாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா ஒரே தாய்ப்பாலில் யுரேனியம் அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்புறானா? ஆமாம், இது ஒரு பகீர் ரிப்போர்ட்டு தான். அதுவும் பீகாரில். அடிக்கடி நம்ம சமீப காலமாக பீகாரை பற்றியான செய்திகளே வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ தான் எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு. எலெக்ஷனில் என்டிஏ கூட்டணி எப்படி வெற்றி பெற்றதெல்லாம் தெரியும். எலெக்ஷனுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. எஸ்ஐஆர் பணிகள், அப்புறம் எலெக்ஷனுக்கு மக்களுக்கு பத்தாயிரம் இப்படியெல்லாம் கொடுத்து பீகாரில் வெற்றி பெற்றாங்க என்டிஏ கூட்டணி. அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஒரு பகீர் தகவல் நேற்று வெளியானது. அது என்னென்னா, பீகாரில் இருக்கும் தாய்மார்களுக்கு தாய்ப்பாலில் யுரேனியம் கலந்துருக்கதா சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பீகாரில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமாக கம்மியாக இருக்குது, ரொம்ப நோய்வாய்ப்பட்டு பிறக்கு, மனநலம் பாதிப்பு உள்ளாகுது, தசை சிதைவு, அப்புறம் கை கால் ஊனம், நிறைய உடல் உபாதைகளோடு குழந்தைகள் பிறக்கு அப்படின்ற காரணங்கள் ஆய்வு உட்பட்டப்படுது. அந்த ஆய்வு என்ன காரணம்னு சொல்லி ஆய்வு மேற்கொள்கிறாங்க, கண்டறிய முடியலை. அப்போது அங்கே இருக்கக்கூடிய தாய்மார்கள்ட்ட இருந்து பதினேழு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயது உட்பட்ட தாய்மார்களிடம் தாய்ப்பாலை கலெக்ட் பண்ணி அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அந்த ஆய்வுக்கு உட்படும் போது தான் தெரியுது அதில் யுரேனியம் கலந்துருக்கு, எழுபது பர்சன்டேஜ் யுரேனியம் கலந்துருக்கு, முப்பது பர்சன்டேஜ் தான் தாய்ப்பால், எவ்வளோ நச்சுத்தன்மையோடு அந்த தாய்ப்பால் இருக்குது அப்படின்றது இவங்களுக்கு வந்து பகிர்ந்து தெரிய வருது. இது இப்போ நடந்த ஆய்வுகள்லாம் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து இந்த ஆய்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க. என்னதான் எப்படி இந்த தாய்ப்பாலில் கலந்துருக்குன்னு சொல்லி இவங்க ஆய்வு பண்ணுறாங்க. இவங்க வந்து என்ன நினச்சி பண்ணுறாங்க, கேன்சராக இருக்கும், கேன்சர்னால இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேன்சர் அந்த பா பாட்னாவில் உள்ள கேன்சர் சென்டரில் தான் அதை ஆய்வு பண்ணுறாங்க. அதனுடைய மகாவீர் கேன்சர் சென்டருடைய தலைவர் தான் அருண்குமார்னு சொல்லி தான் இதை ஆய்வு மேற்கொள்கிறாரு. அவர் இதை பார்த்த உடனே ரொம்ப ஷாக் ஆகுறாரு. ஷாக் ஆன உடனே நேராக டெல்லி எய்ம்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாரு அசோக் குமார் சர்மான்னு சொல்லி. அப்போ அவரும் வந்து இதை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
அதில் முதல்ல வந்து இவங்க ஆய்வு மேற்கொள்ளும் போது வந்து எந்த இதுனா கக்காரியான்னு சொல்லி ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் ஆய்வு மேற் மேற்கொள்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட் மேற்கொள்கிறாங்க. எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்னா போஜ்பூர், சாமஜ்பூர், பெகசரி, கக்காரியா, கட்டிகர், நாலந்தா, இந்த ஆறு டிஸ்ட்ரிக்டில் ஆய்வுகள் மேற்கொள்கிறாங்க. இந்த ஆறு டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கிட்டையும் தாய்ப்பால் சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணி ஆய்வு மேற்கொள்ளும்போது அதிர்ச்சிகரமான தகவல் வெளியே வருது. எழுபது பர்சன்டேஜ் யுரேனியம் இருக்குது தாய்ப்பாலில். Five point two point five point two five milligram uranium இருக்குது. என்ரிச்சுக்கு முந்தின படிநிலைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது தமிழக ஊடகங்களில் வெளி வந்துதான்றது என்னுடைய கவனத்துக்கு வரல. ஆங்கில ஊடகங்களில் நேற்று பூரா இதை வந்து வெளியே வந்தது. ஆனால் இந்தியா ஃபுல்லாக இது வந்து ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் இல்லை. இப்படி தான் இருக்குது பீகாருடைய மாநிலத்தில். எந்த விதமான வளர்ச்சியும் இல்லைன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஊட்டச்சத்து குறைபாடு ஒரு பக்கம் இருந்தாலும் தாய்ப்பாலில் எப்படி யுரேனியம் கலக்குது என்பது இது ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகவும் வியப்புக்குள்ளாகவும் இருக்குது நம்ம பீகார் மாநிலத்தில். இது இந்திய அரசாங்கம் விசாரணைக்கு உட்படுத்தி ரிசர்ச்சுகள் மேற்கொண்டுக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் சொல்கிறாங்க. இது ஏன்னா ஒரு நாட்டோட கடமை. இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் உணவு, உடை, சுகாதாரமான காற்று, நல்ல குடிநீர் வசதி, இது எல்லாமே கொடுக்க வேண்டியது நம்ம அரசியலமைப்புடைய அடிப்படை கொள்கை. அரசாங்கமும் அதை செய்யணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். அதை அரசாங்கம் மேற்கொண்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்றதை நம்ம நம்புவோம். இதில் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தாய்ப்பால் குடிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா மூளை வளர்ச்சி குண்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா கை கால் தசைவு சிதைவு ஏற்பட்டு பசி இல்லை, தூக்கம் இல்லை, குழந்தைகளுக்கான போதிய வெயிட், பிறக்கும் போதே வெயிட் இல்லாமல் குழந்தை பிறக்கிறது, இப்படி பல உடல் உபாதைகளோடு அந்த குழந்தைகள் பிறக்குது. இது இது வந்து இந்தியாவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இதை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி மித்த மாநிலங்களில் எப்படி இருந்திருக்குன்றது இது வரைக்கும் என்னுடைய அறிவு கெட்டின வரைக்கும் எனக்கு தெரியலை. என்னுடைய அறிவு கெட்டினது பீகார் மாநிலத்தில் இருந்ததை நான் உங்கள் முன்னாடி பதிவிடுறேன். இது போன்ற வந்து நம்ம நாட்டில் தான் நடந்திருக்கா அப்படின்னா ஆஸ்திரேலியாவில் நடந்திருக்கு. ஆஸ்திரேலியாவில் டேமுக்குள்ளே அந்த விவசாயத்தை பயன்படுத்துறது, குடிநீர் பயன்படுத்துகிற டேமுகளுக்குள்ளே யுரேனியம் கலந்துருக்கு, தண்ணியில் கலந்துருக்கு. ஒரு சவுத் ஆப்பிரிக்காவில் அந்த மாதிரி தண்ணியில் கலந்துருக்கு.
அப்புறம் ந- நைஜீரியா, இப்படி போன்ற பல நாடுகளில் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி அதுக்கு அந்த நடவடிக்கையெல்லாம் மேற்கொண்டு அந்த மக்களை வந்து அவங்க அந்த நாட்டு அரசாங்கம் பாதுகாத்துட்டாங்க. அது போன்று நம்ம நாட்டு மக்களையும் நம்ம அரசாங்கம் பாதுகாக்க வேண்டும் என்று நம்புகிறோம். நானும் நம்புகிறேன், நீங்களும் நம்ப வேண்டும் நம்புவீர்கள் என்று நினைக்கிறேன். உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.